எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Pakistan அணிக்கு எதிரான போட்டியில இந்திய அணியின் நட்சத்திர வீரர் பும்ரா தனி வீரராக வெற்றியை தேடி கொடுத்திருந்தாரு. நாலு ஓவர்கள் வீசின பும்ரா வெறும் பதினாலு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து பதினோரு டாட் பால்ஸ் உட்பட மூணு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். இது மூலமா தொடர்ச்சியா ரெண்டு போட்டிகள்ல வென்று நாயகன் விருதை வென்றும் அசத்தி இருக்காரு. இந்த போட்டிக்கு அப்புறமா மனைவி சஞ்சனா கணேசனுக்கு பேட்டி அளிச்ச நட்சத்திர வீரர் பும்ரா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கட்டுப்பாட்டுல இருக்கிறத மட்டும்தான் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைப்பேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சிலர் நான் கிரிக்கெட் விளையாடவே வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா அவங்களோட கேள்வி இப்போ மாறி இருக்கு. பட் எந்த நாளுமே அவங்களோட விமர்சனங்கள் என்னை பாதிச்சதே இல்லை. ஏன்னா எப்பவுமே சிறப்பா பவுலிங் செய்ய முடியும் அப்படிங்கிறது என்னோட நோக்கமா இருக்கு. என் முன்னால நிக்கிற பிரச்சனைக்கு பதில் தேடுறது தான் என்னோட இயல்பு. வழக்கம் போல ப்ராசஸ்ல கவனம் செலுத்தணும். உங்களோட கட்டுப்பாட்டுல இல்லாததை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல. எல்லாருமே சொல்ற பதில் இதுதான். என்னோட தேடலும் பதிலும் இதுதான். என்னுடைய கவனம் எல்லாமே இந்த பிட்ச்ல என்ன வித்தியாசமா செய்ய முடியும், இந்த பிட்ச்ல எதிரணி பேட்ஸ்மேன்கள் ஷாட்லாம் விளையாட முடியாம செய்ய எந்த லென்த்ல பாலை வீசணும், அதுக்கான சிறப்பு பால் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முயற்சி செய்வேன். எப்பவுமே நிகழ்காலத்துல மட்டும்தான் நான் கவனத்தை வைப்பேன். வெளியில இருந்து வர விமர்சனங்களை பற்றி கவலைப்பட்டோம்னா அவங்களோட அழுத்தமும் உணர்வும் என்னை பாதிப்படைய செய்யும். இது மாதிரியான விஷயங்கள்ல கவனமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. பேட்டி முடிவடைஞ்சதுக்கு அப்புறமா சஞ்சனா கிட்ட அரை மணி நேரத்துல பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பும்ரா சொல்றாரு. அதுக்கு சஞ்சனா டின்னர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவோட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பதில் அடிச்சது ட்ரெண்ட் ஆகியும் இருக்கு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganesan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.